அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி ஆதிசங்கர் ஒரு இடத்துல கூடு கூடுப்பாயிடிறார் எப்படி கூடு கூடுப்பாயிடிறார் மன்னன் இறங்கிற போகிறான் ஆனால் செயல்கள் நடக்கணும் மன்னனெல்லாம் நடக்காது அதனால் ஆதிசங்கர் என்ன பண்ணுறாருன்னா அந்த இவருடைய கூட்ட பிரித்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு அந்த மன்னனுடைய உடலில் போந்து செயல் நடத்துகிறான் ஆனால் மகாராணி என் கணவன் தான் நினச்சிக்கிறான் ஆனால் எல்லா செயலையும் முடிச்சுட்டு அப்போ சொல்கிறார் அம்மா நான் உன் கணவன் இல்லை உன் கணவன் முன்னாடியே இறந்துட்டாரு நான் எடுக்கிற என் பேர் சங்கரன் அதனால் இந்த செயலுக்காக உன் கணவன் உடைய உடலில் கொடுங்க அப்படின்னு ஆவிசங்கர் சொன்னார் அருணகிரி கூடு விட்டு கூடு பாய்ந்தார் ஆனால் அருணகிரி கூடு விட்டு கூடு பாய்ந்தார் நான் கூடு விட்டு கூடு பாய்வேன் சொல்ல முடியுமா சொல்லு எவனுக்கு மனம் இல்லையோ அவன் மட்டும்தான் இந்த செயலெல்லாம் செய்ய முடியும் மனம் இருந்தால் மனுஷன் மனம் இல்லாதோ மகான் இந்த கூடு விட்டு கூடு போயோ நாலு இடத்துல ஒரே மாதிரி இருக்கிறதோ இதெல்லாம் மகான்களால பண்ண முடியும் மனுஷனால பண்ண முடியாது வள்ளலாறு அந்த அந்தலூர்ல இருக்கிற அந்த மண்டபம் கட்டுறதுக்காக மரம் எடுக்கணும் அப்போ ஆச்சாரிய கூப்பிட்டு ஐயா இதுக்கு தேவையான மரங்களை எழுதிக்கோ இந்த மரங்கள் எல்லாம் ரோட் தெரியுமா தெரியாதே மின்ட்டுமா மரம் தொட்டிங்க அதனால அங்க போய் எடு அப்படின்னு சொல்றாரு சரின்ட்டு ஆச்சாரி அங்க போயிட்டாரு அன்னைக்கு இதே மாதிரி சனிக்கிழமை ஜனமும் வந்து உக்காயினது அவர் கிளாஸ் நடத்தணும் ஆனா மரமும் எடுத்து கொடுக்கணும் இவர் என்ன பண்றாரு இங்கேயும் பேசுகிறார் அங்க போய் ஆச்சாரிய கூட மரமும் எடுத்து கொடுக்குறாரு அப்போது அங்கே எல்லாம் மரம் வந்துடுச்சு இதை யாருக்கும் இவர் சொல் எந்த மகானும் தான் செய்கிற செய்யலை நான் இது செய்வா செய்வேன் நம்ம நல்ல மகான்னு சொல்ல மாட்டான் இந்த போலிங்க தான் சொல்லுவான் நான் உன்னை உயிரோடு குன்னுடுவேன் உன்னை இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணிவிடுவேன்லாம் ஏமாற்றி பயம் புத்தி நிற்பான் நல்ல மகான் ஆயிரம் விஷயம் சொன்னாலும் உலகத்துக்கு சொல்ல மாட்டான் அது அவனோடவே மாறையணும் அவன் தான் மகான் அந்த மாதிரி அவர் எதையுமே சொல்லலை கம்மன் வந்தார் மரமெல்லாம் வந்து சேர்ந்துச்சு ஆசிரமத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க நல்லா எடுத்துருக்கு நீங்களே மரம் பரவாயில்லையே நீங்க அப்படின்னு அப்ப அவர் சொல்றாரு இல்ல சாமி தான் வந்து எடுத்து கொடுத்தா சாமி கிளாஸுக்கு நாட்டி இருந்தாரு ரெண்டு இடத்துலையும் இருந்திருக்கு இது அவர் அழகா இருந்தார் நான் கூட மூணு இடத்துல இருப்பேன் சொல்ல முடியுமா நான் மனுஷன் அவர் மகான் அதனால் மகான்களால் முடியும் மனுஷனால முடியாது மனுஷன் தான் முடியுமே தவிர உண்மையிலே செய்ய முடியாது இதான் நிஜமா ஆத்மா வணக்கம் ஆத்மா வணக்கமா இப்ப நம்ம வந்து விரதம் இருக்கும்போது போது விரதம் இருக்கும்போது போது நைட்ல வந்து தூங்க கூடாது பகல்ல தூங்க கூடாது நைட்ல விரதம் இருந்தா அப்படின்னு சொல்றாங்களே ஏன் பகல்ல தூங்க கூடாது பகல்ல தூங்கினா நைட்ல கண்ணு முழிக்கலாம்ல ஏன் அப்படி சொல்றாங்க அதாவது இறைவன் வந்து தூங்குறதுக்குனே ஒரு நேரம் கொடுத்துருக்கான் அந்த நேரத்தில் தூங்கினாதான் அதுக்கு பேர் தூக்கம் பகலில் தூக்குறேன் என்னென்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறான் உண்ட மயக்கத்தில் சாயிரும் அது பேர் மயக்கம் உண்மையிலே நாம் வந்து பகலில் தூங்கினா அது பேர் தூக்கம் கிடையாது மயக்கம் பசியோட இருக்கிறவங்க தூங்குவானா யார் தூங்கலாம் தூங்கவே கூடாது அந்த பசி புரியுதுங்களா அப்போ இறைவனை பத்தி நினைப்பு இருக்கிற ஒரு மனுஷன் பகல்ல தூங்க மாட்டான் ஏன்னா அவனை இறைவனை பத்தி பசி இருக்குது நாம தான் வயிறு புள்ள ஆக்கிட்டோமே ஞானிகள் எல்லாம் சொல்றாங்க நைட்ல பகல்ல தூங்குவாங்க நைட்ல தூங்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க அவங்க பகலே வேறுமா அது இதுதான் இதுதான் தப்பு நம்மள மாதிரி உங்கள மாதிரி எல்லாம் வந்து இப்ப நம்மள மாதிரி வந்து அவங்க வந்து நைட்ல தூங்கிக்กิน பகல்ல அவங்களுக்கு வந்து இரவு பகலா மாற்றக்கூடிய சக்தி இருக்குது ஏனா ஊர் உலகமே அமைதியாகற ஒரு பொழுது எதுனா இரவு பொழுது பொழுதுனா அப்ப நம்ம ஏர்க்கே நமக்கு சாதகமா இருக்கும்போது அவங்க அந்த நாள் அந்த இரவு பொழுது புள்ள பாடு பண்ணுவாங்க ஆனா நாம பாடம் பண்றோமா ரெண்டு மணி நேரம் உட்காஞ்சா அது பெரிய விஷயம் மெஞ்சி போனா ஒரு மணி நேரம் உட்காஞ்சா அது பெரிய விஷயம் புரியுதுங்களா அப்போது ஒரு காலத்தை அவங்க சாதகமாக பயன்படுத்தினா அது நாலு அவங்க உட்காந்துறாங்க பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஊர் உலகத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் போய் தூங்கி நான் படுத்துவாங்க ஏன்னா காடு மேடு போய் உட்காந்துருவாங்க ஏன்னா யாரு கூட டச்சே இருக்கக்கூடாது அவங்க வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி நம்மளால வாழ முடியுமா நம்மளால வாழ முடியாது புரியுதுங்களா ஏன்னா கொடுத்த பாடத்தையே ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் உட்கார முடியா

மஞ்சு உருவாகாமா எப்படி தானா தோற்றுது இந்த உலகத்துல தானா தோன்றிய ஒரே பொருள் எதுனா சிவலிங்கமோ அம்பாலோ கிடையாது சாமி இருள் ஒன்னு தான் ஐயா சொல்வாரு இருள் ஒன்னு தான் யாரும் செய்யவும் இல்லை யாரும் அழிக்கவும் முடியாத ஒரு பொருள் எதுனா இருள் அப்படின்ற ஒரு பொருள் நம்ம வெளிக்கே ஏத்தி வெளிச்சத்தை thrown வர வைப்போம் இருட்டை யாரனா ஏத்தி வர வைக்கிறோம் அது தான ஒரு தானா போகும் புரியுதா அப்ப இயற்கையான ஒரே ஒரு பொருள் இது மட்டுந்தான் இருள் மட்டும் தான் அதுதான் ஐயா சொன்ன விஷயங்கள் அப்போது இது வந்து பூமிக்கு அடையலை ஏற்கனவே செஞ்சு வச்ச விஷயங்கள்ல பல மூடி இருக்கும் அதை ஏதோ பலன் தோணும் போதோ எப்படியோ ஒன்று லிங்க மாதிரி கிடைக்கும் எதுவுமே சுயம்பு இங்கே கிடையாதுமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது தான் புரியுதுங்களா ஒரு சித்த சுயம்பா வந்து இறைவன் வந்ததே கிடையாது இறைவனோட வடிவம் எப்படிலாம் இருக்குன்னு பெரியவங்க மகான்கள் வகுத்து வச்சது தான் சிவலிங்க அடையாளமே சிவலிங்க அடையாளம் இறைவனோட வடிவம் கிடையாது இறைவன் அதெல்லாம் தாண்டி நிற்கிறான் புரியுதுண்ணா அப்போ யார் பண்ணது உள்ளே இருக்கும் ஏற்கனவே மகன்கள் உருவாக்கின ஒரு பொருள் பூமிக்கு அடியில் புதஞ்சிருக்கோம் அது காலப்போக்கில் யாரோ ஒருத்தர் அதை தோண்டி எடுத்து வெளியே கொண்டு வராங்க அதனால் அது சுயம்புன்னா சுயம்பு கிடையாது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட விஷயம் உண்மையிலேயே சுயம்பு எதுனா இருள் மட்டும்தான்மா அது யாரை கேட்டும் வரதில்ல யாரை கேட்டும் போகிறது வெளிச்சம் வந்தால் அங்கே இருக்கிறதும் இல்லை அப்போ நம்ம மனசுக்குள்ளேயும் இருள் இருக்குது அது சுயம்பாக இருக்குது தான் அறியாமையதை நம்ம மனசில் இருக்கிற இருள் இந்த அறியாமையை அறிவு என்ன தீபம் ஏற்றி அங்கே வச்சுட்டோம்னா அந்த இருள் அதை விட்டு வெளியே போயிடும் அப்போ நாம் ஏற்ற வேண்டியது அதுதான் ஏன்னா சுயம்பு அறியாமைன்றது எல்லா உயிருக்கும் சொந்தம் இங்கே அறிவால் யாருமே கிடையாது ஏன்னா அறிவையே ஒரு பொருள் மறைச்சு நிறுச்சுன்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்க அறிவை இறைவன் கொடுத்துக்கிறேன் ஆனால் ஒரு நாளை என்னால் பயன்படுத்த முடியல நான் யாருன்னு எனக்கு காட்டவே மாட்டேங்குது ஒரு பொருள் அது எதுன்னா அதுதான் இருள் அதுக்கு பேர் மாயை அதுக்கு பேர் மனம் புரியுதுங்களா அப்போ மனசுல ஒரு விளக்கு ஏத்தி வச்சுக்கணும் வெளியே ஏற்றி வைக்கிற விளக்கு எதுக்காகனா உள்ளுக்குள்ளே நீ காணணுன்றது தான் இந்த வெளியே ஏற்றுற பொருள் வெளியேறல தான் குறைக்கும் இந்த ஒரு பொருள் உனக்குள்ளே ஏற்றி அது உனக்குள்ளே காண ஆரம்பிச்சிட்டா உள்ள மாயின்றது வெளியே போயிடும் நீ சுயம்பாயிடுவேன்றது தான் இந்த விஷயம் அப்போ ஞானத்துல எதை ஓட்டுறோம் இருளை தான் வெளியே ஓட்டுறோம் ஜாக்கிரதா உறக்கா சொப்பனான்னு சொல்றாங்கல்ல ஆமா நிலையில மனிதன் வாழ்றாங்க

நீங்களும் நானும் என்ன பண்ணுறோம் இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறோம் நினைவு நிலையில் இருக்கிறோம் இந்த நினைவு நிலையில் எப்படி இருக்குதுன்னா மனமும் நம்ம உடம்பும் சேர்ந்து தான் இங்கே வேலை செஞ்சுருக்குது நினைக்குது இப்போ புலன்களும் கரணம் கரணம் என்னென்னது மனம் சித்தம் புத்தி ஆங்காரம் அப்போது அஞ்சு பொறியும் இந்த மூணு பொருளும் சேர்ந்து தான் இங்கே உரவாட்டின்னுக்கிறோம் அப்போ நினைவு நிலையில் இருக்கிறோம் நாம் என்ன பண்ணுறோம் இறைவு உடனே என்ன பண்ணுறோம் படுக்க போயிடும் அங்கே தூங்கணும் ஆக்சுவலாக அங்கே தூங்குறதே கிடையாது நம்ம பகல்ல நாம எப்படி இந்த ரெண்டு பொருளை ஒன்று சேர்ந்து வேலை செஞ்சிருந்ததோ இரவுலையும் இந்த ரெண்டு பொருளும் பிரியாம உறவாடுறதோட விளைவு தான் கனவு உண்மையிலேயே நல்லா தூங்கிட்டாங்க நல்லா தூங்குறாங்க யாருனா கனவே காணாம தூங்குறாங்க பாருங்க அவங்க தான் உறக்கத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் அவங்க எப்போ படுத்தாங்க எப்போ இருந்தாங்க தான் படுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு வாங்க புரியுதுங்களா அப்போ கனவுன்றது மனசுக்கும் உடம்புக்குமான உறவே பிரியல பகல்ல எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த இரவு பொழுதுலையும் அதே மாதிரி இருக்கிறதோட தான் கனவை புரியுதுங்களா அப்ப கனவு பளிக்குமா எல்லாம் கேட்கவே கூடாது ஏன்னா மனசுல எதெல்லாம் போட்டோமோ அது அங்க கனவா வந்து நிற்கும் இது பளிக்குமா பழிக்காதான் கேள்வியே கிடையாது முதல்ல வந்தே நம்மள மாதிரி கூட கனவு கண்டி என்கிட்ட சொல்லிக்கிறாங்க மெட்ராசிட்டிக்குள்ள எங்கன்னா முதலுக்குதான் அப்புறம் அவங்க எப்போ வந்து முதல்ல கட்டி துப்புன்னு துண்டுறது நடக்காத விஷயங்கள் அந்த கனவு நம்ம மனசுல எதெல்லாம் போட்டோமோ தூக்கத்தில் ஆகாதனால அதெல்லாம் அப்படியே மேலே வரும் இதுதான் நடக்குது அங்கே அதான் காணது இந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு சொல்கிறோம்லங்க இப்போ நம்ம வந்து யோக பாதையில் நம்ம போய்ட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கும் திரும்பவும் நம்ம வந்து அந்த சாமி கும்பிட்டுறது இந்த சரியை இந்த மாதிரி இதெல்லாம் மனம் போகுதே அது எதனால் அப்படி போகுது அதே நம்மளை பற்றி அறிவு இல்லாததுனால இப்போ இன்னைக்கு இப்போ நம்ம வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்னா ஏற்கனவே எத்தனையோ பிறவியில் இதை முடிக்க முடியாமல் தான் போயிருப்போம் இல்லைனா இந்த பிறவியில் நமக்கு இது கிடச்சிருக்காது அப்போ இதை தொடர்பு எப்படி வருதுன்னா ஒரு பழம் பழம் தான் நமக்கு இலக்கு பழன்றதான் ஞானம்னு வச்சுங்களேன் சரியே கிரியே யோகம் ஞானம் இப்போ நாலு படிநிலை இருக்குது இந்த அரும்பு பழம் வரதுக்கு முன்னாடி எதுவும் வந்திருக்கணும் அரும்பு அரும்பு பூவாக மாறணும் அந்த பூ காயாக மாறணும் இந்த காய் தான் கனியாக மாறும் புரியுதுங்களா அப்போ நாம் எத்தனை பேர் இடத்துல எங்கேருந்து ஆரம்பிப்போம் பக்தியிலேருந்து ஆரம்பிப்போம் அப்போ நம்ம இந்த மாதிரி பாடங்கள் வாங்கி ஏற்கனவே பண்ணியிருந்தோம்னா இந்த பக்தியானது நம்மளை கூடு சீக்கிரம் மேலே கொண்டு போய் விட்டுரும் எதை கனியை சாப்பிடக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் விட்டுறோம் தான் சிவகர் ஒரு இடத்துல சொல்லுவார் அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் உண்மையே அந்த பக்தியில் இல்லாம ஒரு சிலர் வந்து ஞானியாக பொறுப்பாங்கன்றார் காரணம் என்னன்னா அந்த முத்திர நிலையில் இறந்துட்டு இருந்தாங்கன்னா அந்த முத்துணியில் முடிக்க முடியாமல் போயிருந்தாங்கன்னா அவங்க வந்து பழையபடி பக்தியிலேருந்துலாம் வர வேண்டிய அவசியம் இல்லை அரும்பில்லாத பூவும் உண்டு அம்மை பாதம் உண்மைன்றார் அவங்களாம் ரமணர் மாதிரி உடனே வந்துடுவாங்க அவங்களுக்கு யாருமே தேவையில்லை புரியுதுங்களா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் வரும் அது நாம் இந்த பிறவியை உண்மைன்னு நினைச்சிக்கினே இதில் எவ்வளோ வேகமாக போகிறோமோ அதுக்கேற்ற பலனும் மறுபிறவி கிடைக்கும் சரிங்களா அதுதான் விஷயம் சரிங்க இப்போ விநாயகர் முகம் வந்துட்டு யானை முகம்னு சொல்கிறோம் ஆமாம் அப்ப வந்து இந்த அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அது வந்து பன்றி முகம் அந்த அம்மாவுக்கு எப்படி பன்றி முகம் அது தீய சக்தி எல்லாம் அளிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் என்னன்னா வராக ஜென்மாவதாரம் எடுத்துக்கிறார் பத்து அவதாரி ஒன்பது அவதாரம் எடுத்துக்கிறாரு அதுல ஒரு அவதாரம் தான் இந்த வராக அவதாரம் சிவபெருமானுக்கும் இந்த ஆண் தெய்வத்துங்களுக்கும் ஒரு போட்டி வருது அது பேர் என்னன்னா சிவ அதாவது நமக்கு வந்து அறு சமயம்னு ஒன்று இருக்குது சாத்தம் சௌரம் சூரியனை வழிபடுறவங்க சௌரம் அம்மனை வழிபடுறவங்க சாத்தம் கணபதியை வழிபடுறவங்க கானாபத்தியம் முருகனை வழிபடுறவங்க கௌமாரம் விஷ்ணுவை வழிபடுறவங்க வைணவம் சிவனை வழிபடுறவங்க சைவம் இப்படி ஆறு சமயம் இருக்குது இந்த சமய பேதங்கள்லாம் ஏன் வந்ததுன்னு சொன்னான்னா சங்கரர் தான் ஒன்று சேர்க்கறாரு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க சிவபெருமான் தான் உண்மனா சக்தியை பிரிக்கிறாங்க ஒம்பது வடிய ஏன் போட்டி வரணும் ஏன்னா நான் அம்மனை தான் பெருசாக நினைக்கிறேன் அப்படின்னும் போதுமான சிவனுக்கு காம்பினேஷனாக தான் ஒரு அம்மனை உருவாக்க ஏன்னா நான் வந்து அம்மன் தான் எனக்கு வேணும் சிவபெருமெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறதுனால அதுக்கு ஈக்குவலாக நான் இந்த உருவத்தை தூக்கினு வரேன் அது அந்த மாதிரி வந்தது தான் திருமாலுக்கு போட்டியாக வந்தது தான் வாராகி அவதாரம் அப்போ அந்த தெய்வத்தை யார் வணங்குவாங்க அப்படின்னா மாந்திரிகை சம்மந்தப்பட்டவங்க தான் முக்கால்வாசி அதில் போய் வணங்குவாங்க இல்லை எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்ன்றவங்க தான் அங்கே போய் வணங்குவாங்க மற்றபடி எல்லாருமே வந்து கிட்ட தான் போவாங்க யார்கிட்ட சக்தி கிட்ட தான் போய் வேண்டுவாங்க யார் ஞானம் வேணும் நான் நல்லா இருக்கணும்னு வேண்டவங்க மட்டும் அங்கே போவாங்க தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் வேணுன்றவங்க இந்த வாராகி அம்மன் மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது புரியுதுங்களா அப்போ இது யாருக்கு போட்டியாக வருது அப்படின்னாங்கன்னா ஒரு ஆண் தெய்வம் இருந்தால் அதுக்கு ஈக்குவலாக இன்னொரு தெய்வத்தை கொண்டு வரும்போது அது விதி யார்யா அம்மனை தான் நான் வணங்குவேன் அந்த அம்மனை எங்க விடியேற்று போனேன்னா அங்கே இறைவனா எப்படிலாம் சொன்னாங்களோ அந்த மாதிரி இந்த பொருளை இறைவையை நான் காட்டுவேன் அப்படின்றதுக்கு மாற்றியது தான் அதனால தான் என்ன பண்ணார் இது எல்லாத்துலேயும் உண்மை இருக்குதுப்பா ஆதி சங்கரர் எல்லா மதத்தையும் ஒரு பொருளாக இருக்கிறாரு அது பேர் இந்து மதம்னு வச்சார் புரியுதுங்களா சனாதனம் தர்மம்னு அதை வச்சார் அதுக்காக தான் சரி ஆத்மான